நடிகர் நெப்போலியன் அவர்களோட மகன் தனுஷோட திருமணம் 2 நாளைக்கு முன்னாடி நடந்தது. எப்பவும் போல ஆள் ஆளுக்கு சமூக அக்கறை, பெண்ணுரிமைன்னு போட்டி போட்டுக்கிட்டு வன்மத்தை கக்கி கருத்துக்களை பதிவிட்டு சம்பந்தப்பட்டவங்களை ரொம்பவே நோகடிச்சிட்டு இருக்காங்க. எத்தனையோ பேர் நல்ல ஆரோக்கியத்தோட இருக்கிறவங்க மாற்றுத்திறனாளிகளை விரும்பி திருமணம் செய்யறத பார்த்திருக்கோம். அவங்களுக்கெல்லாம் லவ் is God, காதலுக்கு கண்ணு இல்லைன்னு வாழ்த்திட்டு இந்த பையனுக்கு மட்டும் எத்தனை எத்தனை வக்கரம் நிறைந்த கமெண்ட்டுகள். இத பார்த்தா சம்பந்தப்பட்டவங்க எவ்வளவு ஃபீல் பண்ணுவாங்கன்னு கொஞ்சம் கூட கவலைப்படாம இவங்களோட சமூக அக்கறையெல்லாம் மொத்தமா கொட்டியாச்சு. கை கால் நல்லா இருந்தும் வேலைக்கு போகாம பொண்டாட்டி பிள்ளைங்க சம்பளத்தை புடுங்கி குடிச்சிட்டு வெட்டி கதை பேசுறவங்க, வீட்டோட கஷ்டம் எதையுமே கண்டுக்காம ஊர் சுத்துற ஊதாரிங்க, வேலைக்கு போறதுனாலையும் சம்பாதிக்க திமிர்லையும் ராஜா மாதிரி நடந்துகிட்டு வீட்டுல இருக்கிறவங்க மனசை புரிஞ்சுக்காம தான் வீட்டுல இருக்கிறவங்களே காயப்படுத்தும் இந்த ஆட்கள் தாங்க மனசளவிலும் சமுதாயத்திலும் ஊனமுற்றவர்கள். எப்பவுமே ஒரு கதவை மூடுனா இன்னொரு கதவை ஆண்டவன் திறப்பாருன்னு சொல்லுவாங்க. தனுஷுக்கு இந்த மாதிரி நோயை கொடுத்த ஆண்டவன் அவரை உள்ளங்கையில வச்சு தாங்குற மாதிரி அப்பா அம்மாவை கொடுத்திருக்காரு. எவ்வளவுதான் குறை சொன்னாலும் எல்லாரும் பிரமிச்சு பாக்குற 2 மிகப்பெரிய துறைகள் அரசியலும் சினிமாவும். அது இரண்டையுமே அசால்ட்டா தூக்கி போட்டுட்டு சொந்த பந்தம், ஊர் உறவுன்னு எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு தன்னோட குழந்தைக்காக மட்டுமே வாழ்ற வாழ்க்கை உண்மையிலேயே பாராட்டுதலுக்குரியதுங்க. வெறும் ஏரியா கவுன்சிலரா இருந்துகிட்டு பிள்ளைங்க எங்க படிக்குதுங்க என்ன படிக்குதுங்கன்னு கூட தெரியாத அப்பாவை பார்த்திருக்கேன். ஆனா அப்படி இருக்கவங்க மத்தியில நெப்போலியன் சார் உண்மையிலேயே மிகச்சிறந்த தகப்பன்ங்க. யாரா இருந்தாலும் தனக்கு அப்புறம் தான் பிள்ளைங்க என்ன பண்ணுமோங்கிற கவலை இருக்கதான் செய்யும். அதுவும் இது போன்ற ஒரு நோயோட பிறந்த தன்னோட மகனை எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் அவனுக்குன்னு ஒரு துணை வேணும்னு நினைச்சதுல எந்த ஒரு தப்பும் இருக்கிறதா எனக்கு தோணல. இங்க எத்தனையோ பேர் வேலை இல்லாததை மறைச்சு, தனக்கு ஏற்கனவே திருமணமானதை மறைச்சு, தனக்குள்ள குறைகளை எல்லாம் மறைச்சு எத்தனையோ பெண்களை ஏமாத்தி அவங்க வாழ்க்கையோட விளையாடிட்டு தான் இருக்காங்க. இப்படிப்பட்டவங்க மத்தியில தன்னோட மகனோட உடல்நிலையை பத்தி டாக்டர்ஸ் கிட்ட நல்லா விசாரிச்சு அவரை பத்தியும் அவரோட நோயின் தன்மையை பத்தியும் முழுமையா எடுத்து சொல்லி அதுக்கப்புறம் தான் இந்த திருமணத்தை பிக்ஸ் பண்ணிருக்காங்க. தனுஷ் கிட்ட என்ன பிடிக்கும்னு அந்த பொண்ணு கிட்ட கேட்டதுக்கு, உனக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்யுன்னு சொல்வாரு, என்னோட விருப்பங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாரு, இதை விட ஒரு பொண்ணுக்கு என்ன வேணும்னு தெளிவா சொன்னா. இங்க ஊர் மெச்சு திருமணம் செய்து குழந்தைங்களை பெத்துக்கிட்டு பெண்களை அடக்கி அவங்க கனவுகளை அழிச்சு வாழ்றவங்க தான் ஆணுன்னு மார் தட்டிக்கிட்டு பெருமை பேசிக்கிட்டு இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் போடுறாங்க. இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் போடுறவங்க வீட்டுல இருக்க பெண்கள் எவ்வளவு புலம்பிக்கிட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. முதல்ல அவங்கள போய் பாருங்க சகோ. இங்க அவங்க அவங்க வாழ்க்கையை பாத்துக்கிறதுக்கு அவங்களுக்கு தெரியும். எவ்வளவு காயப்படுத்துற மாதிரி கருத்துக்கள் போட்டீங்க. அது எல்லாத்துக்கும் பதிலடியா தனுஷோட பதில் வீடியோ ரொம்ப அலட்டிக்காம யாரையும் நோகடிக்காம தரமா டீசெண்டா இருந்தது. சகோதரன் தனுஷ் மற்றும் அக்ஷயாவிற்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அன்புடன் நான் உங்கள் கீதா கொளஞ்சிநாதன். இது colorsoflife_GK, வாழ்வின் வண்ணங்களுடன்.
நீங்கள் நிறைய பேர் எனக்கு மெசேஜ் இது இன்ஸ்டால போட்டிருந்தீங்க, விஷ் பண்ணி மேரேஜ்க்கு. Thank you, very ஹாப்பியாக இருக்கு. நிறைய பேர் பாசிட்டிவாக போட்டிருந்தீங்க, சில பேர் நெகட்டிவாக போட்டிருந்தீங்க. ஆனால் அது எனக்கு ஒன்றும் பெருசாக எஃபெக்ட் ஆகல. அது எனக்கு மோர் மோட்டிவேஷனாக தான் இருக்கு. உங்கள்கிட்ட ப்ரூவ் பண்ணுறது நான் வந்து அதை ஜெயிச்சு காமிக்கணும்னு ஒரு இதில் இருக்கேன். அதான் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணிட்டு உங்கள்கிட்ட அதை பேசுகிறேன். இந்த மாதிரி இருக்கிறவங்க நிறைய பேர் பண்ண முடியும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்க வந்து கேட்காதீங்க. உங்களால் நீங்க முடியாம கிவ் அப் பண்ணாம ட்ரை பண்ணிட்டே இருங்க. எதை வேணா அச்சீவ் பண்ணும். Thank you.